மினியன் மாப்பிள்ளை குட் மார்னிங். அக்கா இருக்காங்க பாரு. பாட்டி ஹாய். முனியன் வாங்க வாங்க. முனியன் சாப்பிட்டீங்களா? சி இது என்ன வண்டு அங்கே உட்காந்து போயிட்டாங்க போயிட்டாங்க. இல்லை இப்போ தான் எந்திரிச்சேன். சரி தங்கம். ம் என்ன ஒரு மணி நேரம் கழிச்சு ஆன்லைனில் வர்றேன். வாங்க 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 வாங்க. பாட்டி வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறீ? எல்லாம் நம்ம ஏமாற்றி பேசுகிறாங்கன்னு. அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க என்னையெல்லாம். எதுக்கு ஏமாத்துறாங்க? ஆ நீ ஏமாறாத யாரையும், சரியா? நம்ம இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு பவுட்ரு போட்டுட்டு அப்படியே. ஆனால் நேற்று வந்து ஈசா வீட்டுக்கு போனோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வீடு நல்லா தூங்கி எந்திரிக்க உருண்டு குருண்டு படுக்க, நல்லா ரெண்டு பெட்ரூம்பு, நல்லா ஹாலு, நல்லா தூங்கலாம் எந்திரிக்கலாம். மொட்டை மாடியிலலாம் போய் நல்லாயிருக்கும். இன்னொரு நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கணும். அவன் ஏன் தம்பி பாட்டி அக்கா உட்கார்ந்து இருக்கான்? எங்கே இருக்கான்டா லூசு படா மெண்டல் லிட்டில் ஒரே காமெடி தான். ம் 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 அவனை பாருங்க மணியை மணியை நான் பார்த்து இன்னைக்கு தான் சிரியா சிரிச்சிருக்கேன். அவன் என்னை எத்த வர்ற, அவனை நான் எத்த போக, அவனை அடிக்க, அவன் என்னை அடிக்க, மல்லு கட்டி சிரிப்பாக இருக்குது எனக்கு மணியை பார்த்தோன்னே. ஏன் பாட்டி இங்கே யார்கிட்ட முடிக்க முடியாத ஏன் கோயம்புத்தூர் போகிறீங்க? ஆஹா, எனக்கு யாரை நம்பிக்கைன்னு பிடிச்சிச்சோ அவங்கள கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன். அங்கேயே ஒரு கால், இங்கேயே ஒரு கால், அங்கிட்டு ஒரு கால், இங்கிட்டு ஒரு கால் வைக்கவே மாட்டேன் எப்பயுமே. சரியா பட்டு? எந்த விஷயத்துலையுமே அப்படித்தான். தனுஷ் நான் மதுரை. ஆ வாங்க வாங்க. அப்புறமா வந்து சரி வெளியே பாரு பாட்டி. வெளியே எங்கே பார்க்க? மணிக்கு வாய் மட்டும்தான் நான். ஆமாம், ஐயோ மணி வேஸ்ட்டு, மணி வேஸ்ட்டு. அதனால தான் அவங்க வச்சு யூஸ் பண்ணுறாங்க. எங்கே இவளுகளெல்லாம் காணோம்? எங்கே போயிட்டாளுங்க?
வெளியெல்லாம் ஒருத்தர் இல்லைப்பா சாமி, சும்மா இருப்பா நீ பாட்டுக்கு. இங்கே ஒருத்தர் காணும், எங்கே போயிட்டாளுங்க? சரிப்பா, நான் லைவை முடிச்சுக்கிறேப்பா. ம், லைவை முடிச்சுக்கிறேன். Parveen hi, good morning. Dhanush இல்லையா? கொஞ்சம் எங்கப்பா அவங்களெல்லாம்? ஆ, குளிக்கிறாங்களா? காமாட்சியா? ஒரு லேடிஸை எல்லா லேடிஸும் குளிக்கிறாங்களா? ஆமாம், யாருமே குளிக்கலைல. சரி சரி. ஏய், என்ன எங்களை மட்டும் கூப்பிடாம நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஆ, என்னைய கூப்பிட மாட்டியா? எல்லாமே தான் பண்ணணும், இது மட்டுமா பண்ணணும்? எல்லாமே பண்ணணும். சரி சார், நான் லைவை முடிச்சுக்கிறேன், பாட்டு ஓடுது. Thank you செல்ல குட்டிகளா எல்லா பேரும். ஆமாயா, நீ போய், நானும் போய் வீடியோ போடுறேன். ஓகே பர்வீன், வாங்கிக்கோ அண்ணா. டிமிட்ரி ஆயா, லவ் you. முடிச்சுக்கிறேன். சரியா, நான் வீடியோ போகிறேன். அப்புறம் பாட்டு கேட்குது.